தினசரி ஆன்மீக கவசப் பிரார்த்தனை. கர்த்தாவே, இன்று நான் உமது முழு கவசத்தையும் உடுத்திக் கொள்கிறேன். ஒன்றாவது, சத்தியத்தின் இடுப்பு பட்டா. கர்த்தாவே, உமது வார்த்தையின் சத்தியத்தில் நான் நிற்கிறேன். பொய்யையும் ஏமாற்றத்தையும் நான் நிராகரிக்கிறேன். இரண்டாம், நீதியின் கவசம். கர்த்தாவே, கிறிஸ்துவில் உமது நீதியில் நான் மூடப்பட்டிருக்கிறேன். என் இருதயத்தை பாவத்திலிருந்து காக்கிறேன். மூன்றாம், சமாதான சுவிசேஷத்தின் காலணிகள். கர்த்தாவே, சமாதானத்தின் சுவிசேஷத்தை அறிவிக்கவும் உறுதியாக நடக்கவும் எனக்கு வலிமை தா. நான்காவது, விசுவாசத்தின் கேடயம். கர்த்தாவே, உம்மீது முழு நம்பிக்கையுடன் விசுவாசத்தின் கேடயத்தை எடுத்துக்கொள்கிறேன். சாத்தானின் எல்லா எரியும் அம்புகளையும் அணைக்கிறேன். ஐந்தாவது, இரட்சிப்பின் தலைக்கவசம். கர்த்தாவே, இரட்சிப்பின் உறுதியால் என் மனதை பாதுகாக்கிறேன். சந்தேகம், பயம், மனச்சோர்வு ஆகியவற்றை நிராகரிக்கிறேன். ஆறாவது, ஆவியின் பட்டயம், தேவனுடைய வார்த்தை. கர்த்தாவே, உமது வார்த்தையை என் வாயிலும் இதயத்திலும் வைத்துக் கொள்கிறேன். எதிரியின் தாக்குதல்களை எதிர்க்கிறேன். ஏழாவது பிரார்த்தனை. கர்த்தாவே, இன்றைய நாள் முழுவதும் உம்முடன் தொடர்பில் இருப்பேன். பரிசுத்த ஆவியானவர் என்னை வழிநடத்தட்டும். இவ்வாறு கர்த்தாவே, உமது வல்லமையிலும் வலிமையிலும் இன்று நிலைத்திருக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமென்.